ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன ராசி பலன்கள் அமையுது, ராசி அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக நமது ராசிக்கு உண்டான ராசி பலன்களை வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறோம் இந்த வீடியோவில். அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு அதனால பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா நமது தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோஸுடைய அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி தினங்க. மேலும் வாஸ்து நாளாக அமைந்துள்ளது. கிரிவலம் செய்வதற்கு, பௌர்ணமி விரத பூஜை செய்வதற்கெல்லாம் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஐந்து குடையவன் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளங்க. குருவும் சந்திரனும் கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தி தந்துள்ளனர். பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வை பெறக்கூடிய யோகம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கு பிறகு வந்து விடுகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த யோகமான நன்மைகள் எல்லாமே நடைபெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களது நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் உதவிகளை வந்து கேட்டு பெற்றுக்கொள்வதில் நீங்கள் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. இன்றைய தினம் மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க யோசிச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த மாதிரி நமக்கு நன்மை நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கற்பனைக்கு எட்டாத நல்ல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அதுவும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதனால இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள், இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. உங்களுக்கு செல்வாக்கு கூடும், கெத்தான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைதுங்க. மதிப்பு மரியாதையெல்லாம் உயரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல கலகலப்பான நல்ல சூழல் இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்பொழுது உங்க கருத்துக்கு எதிர்கருத்து தெரிவித்தவர்கள், உங்க கருத்துக்களை ஒத்துக்காதவங்க கூட மனசு மாறி உங்க கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படுத்தி தருங்க. அற்புதமான ஒரு நாள். இப்பொழுது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் ப்ரமோஷன்ஸ், அதாவது உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. உங்களுக்கான பதவி உயர்வுகளுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இப்பொழுது ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து மிகப்பெரிய பதவிகளில் வந்து உட்காரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
அற்புதமான ஒரு நாள். நீண்ட நாட்களாக வர வேண்டிய பதவி உயர்வு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லது அது குறித்த நல்ல தகவலாக வந்து சேரும். நீங்க ப்ரமோஷன்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்ற மாதிரியான தகவல் உங்களுக்கு லீக் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஸோ அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையும். அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் பெரிய பெரிய நன்மைகளை நீங்க நினைச்சு பார்க்காத நன்மைகள் நடைபெறுங்கிறதுனால நீங்க கண்டிப்பாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. குறிப்பாக வியாபாரத்துல புதிய முயற்சிகள் நல்ல வளர்ச்சியை பெற்று தரும். மிகப்பெரிய வளர்ச்சி உங்க வியாபாரத்தில் நீங்க பெற்று கணிசமான பொருளாதார உயர்வை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்தியோகம், வியாபாரம் என அனைத்துமே இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தடைப்பட்ட பணிகள் பற்றிய எண்ணங்களை இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. எந்தெந்த வேலைகள் பெண்டிங்காக இருக்கு அப்படின்றத நீங்க இன்றைய தினம் லிஸ்ட் அவுட் எடுத்து பார்ப்பீங்க. அதில் ஒவ்வொன்றா முடிக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். இப்பொழுது அசைய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. சொத்துக்கள் வாங்குவதோ அல்லது விற்பதோ அல்லது இதர வழிகளில் கூட சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குழந்தைகள்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத நீங்க கொஞ்சம் கவனிக்கணும். குழந்தைகளின் செயல்பாட்டுல கொஞ்சம் கூடுதல் கவனம் இன்றைய தினம் உங்களுக்கு தேவைங்க. சிந்தனையின் போக்கில சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும் போது அது நல்ல மாற்றங்களாக இருக்கா அப்படின்றத நீங்க யோசித்து அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. வண்டி வாகன பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா வாகன பயணங்களின் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளில் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்கிறதுனால நல்ல ஒரு தெளிவான ஒரு நாள் இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. நீங்க வந்து ஏதாவது காயப்படாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கை உணர்வோட இங்க எல்லா இடத்துலையும் வந்து பேசுறது பழகுறது ரொம்ப முக்கியம். மேலும் வார்த்தைகள் மற்றும் உங்களது விளையாட்டு விஷயங்களை கவனமா இருக்கணுங்க. காயத்தை தவிர்ப்பதற்காக பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொண்டு விளையாடுவது உங்களுக்கு நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க பர்சனலான ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது, பர்சனலான நல்ல அக்கறையை காட்ட வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. நேரா நிமிர்ந்து உட்காருங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு உத்-, உத்வேகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஆரோக்கியம் மிக முக்கியம். உங்களுடைய தன்னம்பிக்கை மிக முக்கியம். இந்த ரெண்டையுமே இன்னைக்கு நீங்க குறையாம பார்த்துக்கிறது ரொம்ப அவசியங்க. நீண்ட காலமாக உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள்லாம் இப்போ வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நிதி நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்கள் கூட நீங்க இருக்கிற நேரம் வந்து உங்களுக்கு ரொம்ப பொன்னான நேரமாக அமையும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கூட அதிகமான செயல்பாடுகள் இன்னைக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க நண்பர்களே. ஆனா செலவுகள் அதிகமாகுங்கிறதுனால செலவு நீங்க செய்யாம இருக்கிறதும் அதே நேரத்துல உங்களுக்கு ரொம்ப முக்கியம். முடிந்த வரைக்கும் செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணி தேவையில்லாத செலவுகளை வகைப்படுத்தி அதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. அப்படி இல்லைன்னா நீங்க வீட்டுக்கு போகும்போது உங்க பர்செல்லாம் காலியாகி தான் நீங்க வெறும் கையோட தான் வீட்டுக்கு போக வேண்டிய சூழல் ஏற்படலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுகளை இன்றைய தினம் நீங்கள் எந்த சூழலிலும் வந்து உங்க காதல் வாழ்க்கையை பத்தி மற்றவங்ககிட்ட நீங்க சொல்லிட்டு அந்த டமார் அடிக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக உங்க காதல் வாழ்க்கையில நீங்க சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக உங்க காதல் வாழ்க்கையில பிளவு ஏற்படாமல் தவிர்க்க முடியும் நண்பர்களே. தொழில் புரியக்கூடிய நண்பர்கள் தகுந்த நபர்களிடம் ஆலோசனை பெற்று முதலீடுகளை மேற்கொள்ளலாம். உங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இன்றைய தினம் ஓய்வு நேரத்துல உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு காலை நேரத்துல வாக்குவாதங்கள் உங்க வாழ்க்கை துணைக்கிடையே ஏற்பட்டாலும் மாலை நேரத்துல அது சரியாகி விடக்கூடிய யோகம் இருக்குங்க. சமாதானம் ஆகி விடுங்க. அதனால உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கற்பனை கெட்டாத வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக நல்ல சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நல்ல பதவிகளை நீங்கள் தேடி செல்லாமல் உங்களுக்கு வந்து வந்து பதவிகள் வந்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன பெஸ்ட்டாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் த்ரீ வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நமது கடகராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு முடிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இன்னைக்கு அதிகரித்து காணப்படுங்க. தடைப்பட்ட பணிகளை இன்னைக்கு நீங்கள் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிதாக அசைய சொத்துக்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதன் மூலமாக உங்களது சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உங்கள் குழந்தைகளோட செயல்பாடுகளை ஆக்டிவிட்டிஸ்லாம் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்கள் சிந்தனை போக்கில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிகரமான ஒரு நாள். குழந்தைகள் மேலே ஒரு கண் இருக்கட்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கல்வி சம்பந்தமான பணிகளில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது சுபகமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்கள் வீட்டில் மங்களகரமான ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது வண்டி வாகன பயணங்கள் மூலமாக நல்ல ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.